ஃபஸ்ட்டு நான் வந்து பிரம்மகுமாரிஸ் Meditation தான் ஃபஸ்ட்டு போயிருந்தேன். இல்லை நீ வீட்டில் ட்ரை பண்ணு, உன்னால் முடியும், உன்னை ஏதோ டிஸ்டர்ப் பண்ணுது, நீ இப்போ ட்ரை பண்ணிகிட்டே இருந்தால் உன் எனர்ஜி கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் உட்காந்து வீட்டில் உட்காந்து பண்ணும்போது எங்கள் ஊரில் காரைக்குடியில் வந்து என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தங்க அவங்களோட ஃபேஸாக எனக்கு வந்து காமிச்சிச்சு. அப்போ இருக்கும்போது சரி எனக்கு என்னை சுற்றி ஏதோ மாஸ்டர்ஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, நம்ம வந்து இதை விடவே கூடாது, நீ வந்து பேசுகிறது கூட யோசித்து பேசுகிற, எது பேசணும் எது பேசக்கூடாது, எப்படி பேசணும், யார்கிட்ட என்ன பேசணும், இதெல்லாம் நான் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன்.
தவம் தியானம்னா எல்லாரும் பயப்படுவாங்க. ஏன்னா தவம்னா ஐயோ அது சினிமாவெல்லாம் அப்போ ஒரு காலில் நின்று தவம் பண்ண மாதிரி புத்து கட்டின்னு இருக்கிற மாதிரியும் குழந்த கூட செய்யலைங்க. ஒன்றும் இல்லை, கண்ணை மூடின்னு மூச்சு காற்ற கவனிக்கணும். அது கூட செய்ய தெரியலனா குழந்தை கூட நம்ம கேவலம் பண்ணுவாங்களா?
பிரம்மஸ்ரீ பத்ரிஜிக்கு முதல் வணக்கம். ஃபஸ்ட்டு நான் வந்து பிரம்மகுமாரிஸ் Meditation தான் ஃபஸ்ட்டு போயிருந்தேன். போயிட்டு ஒரு 4 இயர்ஸ்க்கு முன்னாடி போகும்போது நான் ரொம்ப சைலண்ட்டாகவும் வீட்டில் எதுவுமே பேசுகிறதில்ல. அது மாதிரி ஆனோடனே எங்கள் ஹஸ்பண்ட் வந்து பயந்துட்டாங்க. நீ வந்து போயிட்டேன்னா வெள்ளை சேலை கட்டிட்டு உன்னை வந்து மாற்றிடுவாங்க, நீ அப்படியே அதிலே போயிடுவ, அதனால் நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்லி வீட்டில் ஒரே இது. அதுக்கப்புறம் விட்டுட்டேன். சரி இது இவ்வளோ பிரச்சனை பண்ணி எதுக்கு இது போய் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் என்னால் வந்து இருக்க முடியல, அந்த தேடல் வந்து இருந்துகிட்டே இருந்தது. அப்போ யூடியூப் சேனலில் நான் சர்ச் பண்ணும் போது பிஎம்சி சேனலில் Meditation இது பார்த்தேன். பார்த்துட்டு எங்கே சென்டர் இருக்குன்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து எனக்கு சொன்னது மாம்பழம் சென்டர் கேசவன் சார் அவங்களோட சென்டருக்கு தான் ஃபஸ்ட்டு போனேன். அங்கே போயிட்டு தியானம் பண்ணியிருக்கேன். சண்டேஸில் சத்சங்கம் நடக்கும், அதெல்லாம் போய் அட்டன் பண்ணுவோம். நல்லா எனக்கு பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நியர்பை வந்து லதா சந்திரசேகர் மேடம் வந்து சக்தி பிரமிடு அப்படின்னு அங்கே போயிட்டு அங்கே பண்ண ஆரம்பித்தோம். அங்கே வந்து லேடிஸ் கொஞ்சம் என் கூட வர ஆரம்பித்தாங்க, 2 பேர் 3 பேர். அங்கே போய் பண்ணுவோம். பண்ணிவிட்டு இருக்கும் போது என்னால் இடையில வந்து வீட்டில் வந்து ரெகுலராக பண்ண முடிய மாட்டேன்னு இருந்துச்சு. பிரமிடு போனால் தான் அந்த எனர்ஜி நல்லா இருக்க மாதிரி இருந்துச்சு. வீட்டில் வந்து என்னால் உட்கார முடியல. போன வீக் வந்து என் கூட Meditation பண்ணுறவங்க லக்ஷ்மின்னு ஒருத்தவங்க என் கூட வந்தாங்க. அவங்கள்ட்ட சொல்லிகிட்டே வந்தேன் நான், என்னன்னே தெரில லக்ஷ்மி, வீட்டில் பண்ணவே முடியல, ஆனால் எனக்கு இங்கே வந்தால் தான் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லும் போது அவங்க சொன்னாங்க என்கிட்ட, இல்லை நீ வீட்டில் ட்ரை பண்ணு, உன்னால் முடியும், உன்னை ஏதோ டிஸ்டர்ப் பண்ணுது, நீ இப்போ ட்ரை பண்ணிகிட்டே இருந்தால் உன் எனர்ஜி கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் உட்காந்து வீட்டில் உட்காந்து பண்ணும் போது ஒரு ஏஞ்சல் வந்து எனக்கு சொல்லுது, நான் வந்து வந்த உடனே நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன் அவங்கள்ட்ட. கேட்டதுக்கு, இல்லை உனக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்குறக்காக வந்திருக்கேன், நீ தியானம் பண்ண முடியலன்னு சொன்னல, அதனால் உனக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்குறக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த ஏஞ்சல் வந்து ரொம்ப நேரம் இருந்தாங்க. அந்த ஃபேஸ் வந்து எனக்கு ரொம்ப ஃபெமிலியரான ஃபேஸாகவும் இருந்துச்சு. அது வந்து ஒரு எங்கள் ஊரில் காரைக்குடியில் வந்து என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தங்க, அவங்களோட ஃபேஸாக எனக்கு வந்து காமிச்சிச்சு. அப்போ இருக்கும்போது சரி, எனக்கு என்னை சுற்றி ஏதோ மாஸ்டர்ஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, நம்ம வந்து இதை விடவே கூடாது, நம்ம இன்னும் மேலும் மேலும் நல்லா இதில் வந்து ஸ்ட்ராங்காக பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பேர் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சொல்லுவாங்க, உனக்குள்ளே நிறைய மாற்றங்கள் இருக்குது, நீ வந்து பேசுகிறது கூட யோசித்து பேசுகிற, எது பேசணும் எது பேசக்கூடாது, எப்படி பேசணும், யார்கிட்ட என்ன பேசணும், இதெல்லாம் நான் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் வந்து நான் கூடுமான அளவில் சக்தி பிரமிடுக்கு போயிடுவேன். அதனால் லதா சந்திரசேகர் மேடம்க்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்க வீட்டில் இந்த மாதிரி எங்களுக்கு வந்து அலோவ் பண்ணி நீங்கள் எந்த நேரம் வேணாலும் போகலாம், நீங்கள் திறந்துட்டு போங்க அப்படின்னு இந்த அளவுக்கு யார் அலோவ் பண்ணுவா சொல்லுங்கள். நாங்கள் தனியாக போய் திறந்து நாங்களே பண்ணிவிட்டு அவங்க இதுலேருந்து வந்துடுவோம். இப்போ கூட கூட்டிகிட்டு வந்தது அவங்க தான். அதனால் அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்கிறேன். இதுதான், நிறையா பண்ணுங்க, நிறைய ஹாப்பியாக இருக்கும், மனசு சந்தோஷமாக இருக்குது, எந்த கவலையும் நம்மளுக்கு இருக்க மாட்டேங்குது, எந்த ஒரு ஒரியும் இருக்க மாட்டேங்குது, யாரை பற்றியும் நம்ம கவலைப்பட மாட்டோம், எதை பற்றியும் கவலைப்பட மாட்டோம். நம்ம நம்மளுக்காக வாழணும், நம்மளுக்காக சந்தோஷமாக இருக்கணும், நம்ம ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கணும், நம்ம யாருக்காகவும் இல்லை நம்மளுக்காக வந்திருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். அதனால் வந்து தியானன்றது ரொம்ப நல்லா இருக்குது.
வணக்கம், வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் என் வணக்கத்தை தெரியும். நான் வேதாத்திரி மகரிஷியில் ப்ரொஃபஸராக இருக்கேன். சொல்லிக்கிறதுக்கு பெருமைப்படுறேன். ஏன்னா தவம் தியானம்னா எல்லாரும் பயப்படுவாங்க. ஏன்னா தவம்னா ஐயோ அது சினிமாவெல்லாம் அப்போ ஒரு காலில் நின்று தவம் பண்ண மாதிரி புத்து கட்டின்னு இருக்கிற மாதிரியும் என்னென்னமோ பார்த்தோன்னே பயந்து தவம்னா ஐயோ நானே அப்படி தான் நினச்சேன். தவம்னா நம்மளால் ஒரு இந்த ஜென்மத்தில் நம்மளுக்கு தவமே வராதுன்னா அப்படி சின்ன வயசுலேருந்தே நினச்சிருந்தேன். அந்த காலத்தில் எப்படின்னா தவம்னா காட்டுக்குள்ள போய் தவம் பண்ணுவாங்க. ஒவ்வொரு மூலாதாரம் சுவாதிஷ்டானம் மணிப்புரம் அநாதகம்ன்ட்டு ஒவ்வொரு சென்டருக்கு 2 வருஷம் ஆகுமா. அந்த மூச்சு காற்றை மேலே ஏற்றி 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 இந்த ஆக்னிக்கு வருவாங்களாம். அதுக்கே 12 வருஷம், அதுக்குள்ளே செத்துருவாங்க. மூலாதாரத்தை சுவாதிஷ்டானம் வரும்போது அதை எப்படி சால்வ் பண்ணணும்னு தெரியாத நிறைய பேர் செத்துட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு தவம்னு பயப்படுவாங்க. ஆனால் அது யாருக்கும் ஈஸியாக வராது. ஆனால் மகரிஷி அவர்கள் ஈஸியாக மூலாதாரம் ஆக்னிக்கு தொட்டு ஆக்னிக்கு கொண்டு வந்து கொடுத்துருவார். அந்த தவம்லாம் இங்கே இருக்கிறவங்க சொன்னால் பயப்படுவாங்க. அது 2 வருஷன்றது அந்த தவம் செய்ய முடியாது. ஆனால் இந்த பிரமிடு தவம் பத்ரிஜி சொல்லிக்கிற தவம் குழந்தை கூட செய்யலைங்க. ஒன்றும் இல்லை, கண்ணை மூடின்னு மூச்சு காற்ற கவனிக்கணும். அது கூட செய்ய தெரியும்னா குழந்தை கூட நம்ம கேவலம் பண்ணுவாங்களாம். குழந்தைய செய்யும், மூச்சு காற்று கவனி அது கவனிக்க போகுது. அதுமாதிரி நம்ம மூச்சு காற்று கவனிக்கணும். மூச்சு காற்று கவனிச்சாலுமே நான் டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். மூச்சு காற்றை கவனிக்கும் போது துரியாதீதம் போயிடுறோம். அது கஷ்டப்பட்டு மூணாவது சுயநம் இவ்வளோ சென்டர் போய் அங்கே போகிறதுக்குள்ள இது ஒரு நிமிஷத்தில் சுவாதி அது சுத்தவெளின்னு சொல்லுவாங்க. அது வேதாத்திரி மகர்ஷியில் இருக்கிறவங்களாம் தெரியும். அந்த சுத்தவெளிக்கு இந்த மூச்சு காற்றை கவனிச்சாலுமே போதும், சுத்தவெளிக்கு போயிடலாம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான தியானம் இது. இந்த ஆனாபான சதின்னு புத்தர் கண்டுபிடிச்ச தவம். அந்த தவம்.